Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு hareesh Mohammed Ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானா தேர்தல் முடிவுகள் வெளியாகி கொண்டே இருக்கிறது. ஜம்மு காஷ்மீர்ல congress முன்னிலையில் இருக்கிறாங்க, ஹரியானாலையும் congress தான் முன்னிலையில் இருந்தாங்க காலை முதலே. இப்போ வந்து பாஜக முன்னிலையில வர்றதை நம்ம பார்க்கிறோம். பாஜக முன்னிலையில இருக்கக்கூடிய இடங்கள்ல நூறு ஓட்டு முதல் ஆயிரம் ஓட்டு தான் வித்தியாசம் இருக்கு. ஆனா அந்த கருத்து கணிப்புகள் எல்லாமே congress இந்த முறை ஹரியானால ஆட்சியை பிடிக்கும் தான் சொன்னாங்க. அந்த கருத்து கணிப்புகள் பொய்யாகும் விதத்துல பாஜக முன்னிலையில இருக்கிற நம்ம பார்க்க முடியுது. இந்த தேர்தல் முடிவுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
லிபர்டி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். முதற்கண் இதை வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா, எக்ஸிட் போலை பொறுத்த அளவுக்கு நமக்கு இருவேறு கருத்துக்கள் என்றைக்குமே இருந்திருக்குது. எக்ஸிட் போலை வந்து புறந்தள்ளிவிடவும் செய்ய முடியாது, அதே சமயம் அதை ஒட்டுமொத்தமாக உள்வாங்கிக் கொள்ளவும் முடியாது அப்படிங்கிற பார்வை தான். அப்படி இருக்குங்கிற பட்சத்துல ஓரளவுக்கு பக்கத்துல வந்து ஏதாச்சும் எக்ஸிட் போல்ஸ்ல வந்து ரிசல்ட்ஸ் வந்திருக்கான்னு பாத்தீங்கன்னா, ஒரு எக்ஸிட் போல்ஸும் எனக்கு தெரிந்து ரொம்ப க்ளோஸ் டு the contest கூட இல்லை. ஆனா ஜம்மு காஷ்மீரை பொறுத்த அளவுக்கு ஜனநாயக பூர்வமான ஒரு தேர்தல், ஆர்டிகிள் முன்னூத்தி எழுபதை அபார்கேஷன் பண்ணதுக்கு அப்புறம் நடந்த தேர்தல் அப்படிங்கும் போது மக்களாட்சியை விரும்பக்கூடிய அந்த ஜம்மு காஷ்மீர் மக்கள் பத்து ஆண்டுகளுக்கு அப்புறமா வெளியில வந்து ஓட்டு போட்டிருக்கிற அந்த ஒரு ஜனநாயக பூர்வமான ஒரு முடிவை வந்து நம்ம மதிக்கிறோம். அதே சமயம் இதை பாரதிய ஜனதா கட்சி எவ்வாறு கையாள போகிறது அப்படிங்கிறது இரண்டாம் பட்சம். ஜம்மு காஷ்மீரை பொறுத்த அளவுக்கு இது மிகப்பெரிய ஒரு டெசிசிவான ஒரு வெற்றி தான் என்னைய பொறுத்த அளவுக்கு congress உக்கு. ஏன்னா என்றைக்குமே அந்த மக்கள் விளிம்பு நிலை மக்களை தாண்டி அங்க இருக்கக்கூடிய பல்வேறு காஷ்மீரி பண்டிட்ஸாக இருக்கட்டும், வேலியில இருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீர் மக்களாக இருக்கட்டும், என்றைக்குமே வந்து Congress இன் பால் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை வைத்துள்ளார்கள். அந்த நம்பிக்கை தான் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு என்றைக்குமே ஒரு மிகப்பெரிய சிக்கலா இருந்ததுக்கு காரணம் தான் ஆர்டிகிள் முன்னூத்தி எழுபது அப்படிங்கிற அந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸை கொடுத்த அந்த அதிகாரத்தை ரத்து பண்ணுனா அவர்களுக்குரிய ஒரு வாக்கு வங்கிகளை வந்து தக்க வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு அடக்குமுறை அரசியல்களை கையில் எடுத்து பார்த்தாங்க. ஆனா அந்த மக்களுடைய ரெசிஸ்டன்ஸ் வந்து இன்றைய தேர்தல் முடிவுகள் பல்வேறு கட்டங்கள்ல காமிக்க ஆரம்பிச்சிருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். ஆனால் அதையுமே தடை செய்யும் விதமாக மக்களாட்சிக்கு ஒரு டெமோக்ரஸில அந்த ஆட்சியை வந்து மிகப்பெரிய ஒரு கபலீகரம் செய்யணும், டெல்லி போன்ற மாநிலங்கள்ல லெப்டினன்ட் கவர்னரை வச்சு எப்படி அந்த தன்னாட்சியான ஒரு அரசியல் அமைப்பின் சட்டத்தின்பால் இயங்கக்கூடிய ஒரு அரசியல் அரசை வந்து காயப்படுத்தணுமோ துன்பப்படுத்தணுமோ, பாண்டிச்சேரியிலையும் சரி டெல்லியிலையும் சரி, அதை எப்படி கையாளணுங்கிறது பாரதிய ஜனதா கட்சிக்கு தெரியும். அதை அவர்கள் ஐந்து நியமன உறுப்பினர்களை இப்போதைக்கே ரெடி பண்ணி ஜம்மு காஷ்மீர்ல வச்சுட்டு அதனுடைய புறவாச
இந்த தேர்தல் முடிவு வர்றதுக்கு முன்னக்கூட்டியே பேர் அறிவிச்சிட்டாங்க.
ஆமா, புறவாசல் வழியாக ஆட்சி அதிகாரத்தை பண்ணக்கூடிய ஒரு முடிவுகள்ல பாரதிய ஜனதா கட்சி என்றைக்குமே ஜனநாயக பூர்வமான அது கட்சி கிடையாது. என்றைக்குமே ஜனநாயக பூர்வமான ஒரு ஆட்சி முறைகளை அவர்கள் என்றைக்குமே மதித்தது கிடையாது. அதை மாநிலம் விட்டு மாநிலம் நம்ம பார்த்து கொண்டே தான் இருக்கிறோம். அப்படி இருக்குங்கும் போது அதையே தான் ஜம்மு காஷ்மீர்ல பண்ணுவாங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. ஆனால் மக்களினுடைய இந்த தன்னெழுச்சியான ஒரு ரிசல்ட்டை வந்து நம்ம தார்மீக அடிப்படையில மதிக்கணும். ஒரே ஒரு வேண்டுகோள் தான், திருப்பியும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஜனநாயக பூர்வமான வழியில் உங்களுக்கான மக்கள் கொடுத்திருக்கிற மேண்டேட்டை மதிச்சு ஆட்சி அதிகாரத்தை செலுத்துங்கள் அப்படிங்கிறது தான் ஜம்மு காஷ்மீரனுடைய பார்வையா இருக்கட்டும். அதுதான் அங்க காயப்பட்ட மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு மருந்தா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பார்வை. இரண்டாவது ஹரியானா மாநிலத்திற்கு வரும். ஹரியானாக்கும் அதே தான், தொண்ணூறு தொகுதிகளை கொண்ட போத் ஹரியானா அண்ட் ஜம்மு காஷ்மீர்ல அறுதி பெரும்பான்மைக்கு நாற்பத்தி ஆறு தொகுதிகள் வேண்டும். அப்படி இருக்குங்கும் போது ஜம்மு காஷ்மீரில் அறுதி பெரும்பான்மை பெற்ற congress கட்சியை தாண்டி ஹரியானால கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு தொகுதிகளை பெற வேண்டிய இடத்துல இன்றைக்கு அவர்கள் கிட்டத்தட்ட பாரதிய ஜனதா கட்சிக்கும் காங்கிரசுக்கும் ஒரு முதல்ல இழுபறி இருந்துச்சு. இப்போதைக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து சீட்டு வரைக்கும் வித்தியாசங்கள்ல முன்னணியில இருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி. ஆனா இதை எப்படி எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி ஆல்ரெடி ஒரு மூன்று சுயேட்சைகள் முதற்கொண்டு அவர்களுக்கு இப்போதே ஆதரவு கரத்தை நீட்டக்கூடிய நிலைமையை தான் நம்ம பார்க்கிறோம் ஹரியானால. ஆனா இந்த ஹரியானாவினுடைய தேர்தல் முடிவுகளை எப்படி பார்க்கணும்? ப- பத்து ஆண்டுகளாக தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இருந்த ஒரு இடத்துல ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இயற்கையாவே உருவாகிறது வந்து ஒரு நிதர்சனம் தான். அப்படி இருக்குங்கிற பட்சத்துல ஜாட் சமூகத்தினுடைய வாக்கு வங்கி ஹரியானாவில மிகப்பெரிய ஒரு டிசிசிவான ஒரு வாக்கு வங்கி. ஏன்னா ஒட்டுமொத்தமா பதிவாகக்கூடிய வாக்குகள்ல நாற்பது விழுக்காடு டு நாற்பத்தி ஏழு விழுக்காடான ஓட்டு வங்கிகளை கொண்டிருக்கிற ஜாட் சமூக
இல்ல, அதுதான் congress உடைய ஓவர் கான்பிடென்ட் அப்படிங்கிறாங்கல்ல. இப்ப ஜாட் சமூக ஓட்டு நமக்கு விழுந்துரும், தலித் ஓட்டு விழுந்துரும், சிறுபான்மையினர் ஓட்டு விழுந்துரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஓவர் கான்பிடென்ட்ல இருந்தாங்க. ஆனா அதெல்லாம் பொய்த்து போகிற விதமா தான் அந்த தேர்தல் முடிவுகள் இருக்கு. காங்கிரஸுக்கு இது ஒரு பெரிய அடி அப்படிங்கிறாங்க.
இல்ல, இயற்கையாவே வந்து ஒரு அரசாங்க நடத்தக்கூடிய ஒரு இடத்துல எதிர்கட்சியா இருக்கிறவங்களுடைய எதிர்பார்ப்பு அப்படித்தான் இருக்கும். ஏன்னா மக்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய ஒரு அரசாங்கம் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னா எதிர்கட்சியினர்களுக்கு ஒரு வாய்ப்பே இல்லாத பட்சத்தை தான் இருக்கும். அதுக்கு ஒட்டுமொத்தமான உதாரணம் வந்து தமிழ்நாடு அரசாங்கம். தமிழ்நாடு அரசாங்கத்துல எதிர்கட்சிகள் அரசியல் பண்றதுக்குரிய வாய்ப்புகளையே வந்து ஆளும் அரசாங்கம் பண்றதில்லை. ஏன்னா அவர்கள் ஒட்டுமொத்தமான மக்களுக்கு சென்று சென்று எங்கெல்லாம் தேடி தேடி என்னென்ன விஷயங்களை பண்ண முடியுமோ அது அத்தனையும் பண்ணி கொண்டு இருக்குங்கிற போது எதிர்கட்சிகள் அரசியல் பண்றதுக்கோ எதிர்கட்சிகள் வந்து ஒரு பெட்டி பாலிடிக்ஸ் பண்றதுக்கோ வந்து ஒரு இடத்தையே வைக்க முடியாத சூழ்நிலையில தான் இருக்குது. ஆனால் அப்படி ஒரு மாநிலமா ஹரியானா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. அக்னிவீர் திட்டம் வந்து ஒட்டுமொத்தமான ஜாட்டின மக்கள் வந்து அறுதி பெரும்பான்மையா ராணுவத்துல, இந்திய ராணுவத்துல பணிபுரிகிறவங்க. பஞ்சாப் ரெஜிமெண்ட்டுக்கு அப்புறம் நமக்கு வந்து ஜார்க்கண்ட் போன்று ஹரியானா போன்று ஒரு ரெஜிமெண்டே இருந்து அவர்களுக்குரிய மதிப்பளிக்கக்கூடிய ஒரு இந்திய ராணுவத்தினுடைய அதிகப்படியான பங்குகள் வகிக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் வந்து ஜார்க்கண்டின மக்கள். அப்படி இருக்கும்போது அக்னிவீர் திட்டத்தின் மூலியமாக பீகார், ஜார்க்கண்ட் போன்ற மக்கள், ஹரியானா போன்ற மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு துரோகத்தை modi அரசாங்கம் பண்ணிவிட்டது அப்படிங்கிறது தான் பெருவாரியான கருத்தா இருந்துச்சு. அதற்கு மிகப்பெரிய ஒரு போராட்ட களத்தையும் ஹரியானா, ஜார்க்கண்ட், பீகார் போன்ற மாநிலங்கள் சந்திச்சது. அப்படி இருக்குங்கிற பட்சத்துல அது தாண்டி பஞ்சாப் போன்று பஞ்சாப் விவசாயிகள் டெல்லி வரை செல்வதற்குரிய ஹரியானால தான் அதிகப்படியான விவசாயிகள் வந்து தங்கி இருந்து டெல்லிக்கினுடைய அந்த பஞ்சாப் மூவ்மெண்டே வந்து அப்படிதான் நடந்துச்சு. விவசாயிகளுடைய போராட்டமே வந்து ஹரியானாவுடைய பார்டருக்கும் டெல்லி பஞ்சாப் பார்டரையும் இணைத்து தான் நடந்துச்சு. ஸோ ஒட்டுமொத்தமா விவசாயிகளுடைய கோப பார்வையையும் ஒரு சேர பெற்றது, ராணுவ வீரர்களுடைய கோப பார்வையும் ஒரு சேர பெற்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு அறுதி பெரும்பான்மையா ஜாட்டின மக்கள் வந்து ஓட்டு வங்கிகளை செலுத்த மாட்டாங்க. கன்சாலிடேட்டா அந்த ஜாட்டினத்தினுடைய மக்களினுடைய நாற்பது விழுக்காடு ஓட்டு சதவீதம் அப்படியே congress உக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறதுல எந்த கட்சிக்கும் இவ்வளவு ஒரு துரோகத்தை பண்ணதுக்கு அப்புறம் அது இயற்கை தான். அதை congress உம் நினைத்திருக்கலாம். அதுக்கு போக they have done their work in grass root level. ராகுல் காந்தியாக இருக்கட்டும், திருமதி பிரியங்கா காந்தியாக இருக்கட்டும், சோனியா காந்தியாக இருக்கட்டும், கார்கேவாக இருக்கட்டும், சச்சின் பைலட்டாக இருக்கட்டும் போன்ற பல்வேறு மூத்த தலைவர்கள் அத்தனை பேரும் மிகப்பெரிய ஒரு கிராஸ் ரூட் லெவல்ல இந்த மக்களை, ஹரியானா புண்பட்ட ஒரு ஹரியானாவின் மக்களை வந்து சென்று சேர்ந்து பல்வேறு வருஷங்களாவே கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலாகவே அங்க ஒரு கிராஸ் ரூட் பாலிடிக்ஸை நிலைநிறுத்துறதுக்குரிய முயற்சிகளை கவர்மெண்ட் பண்ணாங்க. Congress இனுடைய தலைவர்கள் அத்தனை பேரும் பண்ணுனாங்க. ஸோ அதனுடைய ரிசல்ட்டை எதிர்பார்க்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. பட் ஆனா அது வந்து ஏதோ ஒரு விதத்துல அதற்கான அந்த ஒட்டுமொத்த கன்சாலிடேட் ஓட்டு வங்கி வந்து சிதறி இருக்கு.
இல்ல ஒரு பொய் பிரச்சாரம். congress வந்து தொடர்ச்சியாக இந்த இடஒதுக்கீடு குறித்தான பொய் பிரச்சாரங்கள்ல நாடாளுமன்ற தேர்தல் இருந்தே வச்சுட்டு வந்தாங்க. அது நாடாளுமன்ற தேர்தல்ல கை கொடுத்துச்சு. ஆனா மக்கள் உணர்ந்துட்டாங்க, சிறுபான்மை அதாவது ஓபிசி இடஒதுக்கீடு எல்லா இடஒதுக்கீடையும் பாஜக ரத்து பண்ணிருங்கிற பிரச்சாரம் அது ஒரு பொய் பிரச்சாரமாக ஹரியானால போய் விழுந்ததாலதான் Congress உக்கு இந்த பின்னடைவு அப்படிங்கிறாங்க.
இல்ல இல்ல அதை நம்ம முழுவதுமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா இன்றைக்கு முப்பத்தி ஒரு தொகுதி லாஸ்ட் டைம் இருந்ததுக்கும் இன்றைக்கு முப்பத்தி ஏழை தாண்டி கிட்டத்தட்ட அப்படி இருக்குங்கிற பட்சத்துல இருந்த முப்பத்தொன்று தொகுதிகளுக்கும் கீழே தான் இறங்கி இருக்கணும் congress. அவர்களுடைய பொய் பிரச்சாரங்களை மக்கள் ஏற்கவில்லை அப்படின்றா ஈவன் ஒரு சீட்டு கூட இன்க்ரீஸ் ஆகக்கூடாது. அதுதான் இயற்கை எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல. பட் அப்படி நடந்திருக்கான்னு பாத்தீங்கன்னா இல்ல. ஈவன் இப்பவுமே ஒரு பத்து தொகுதிகள் வந்து அறுதி பெரும்பான்மைக்கு மிகப்பெரிய டிசிசிவா இருக்க வேண்டிய அந்த ஒரு பத்து தொகுதிகள் வந்து இன்னைக்கு நூறு டு ஆயிரம் ஓட்டு வித்தியாசத்துலதான் வந்து ட்ரையல் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ ஒட்டுமொத்த முடிவுகளுமே வந்து ஈவினிங் அப்போ வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு அறுதி பெரும்பான்மையில ஆட்சி அமைக்கக்கூடியது யார் அப்படிங்கிறத பார்க்கணும். இன்கேஸ் அப்படி அறுதி பெரும்பான்மை கிடைக்காதுங்கிற ஒரே ஒரு ஹங் பார்ல் ஹங் அசம்பிளியா இருக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்போதையே வந்து பாரதிய ஜனதா கட்சி சுயேட்சைகளினுடைய மூன்று பேருனுடைய கடிதத்தை வாங்குவதற்குரிய முயற்சியில இருக்கிறாங்க. ஸோ என்னைய பொறுத்த வரைக்கும் ஓபிசி ரிசர்வேஷனையும் சரி, எஸ்சி எஸ்டியினுடைய ரிசர்வேஷனையும் சரி, பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இன்றைய ரிசர்வேஷன் பாலிசிக்கே அகெயின்ஸ்டான ஒரு ஸ்டாண்டை எடுத்துட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்கிறது தான் ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். அதை வந்து congress வந்து அதை தவறா சொல்லி ஓட்டு கேட்டாங்க அப்படிங்கிற அந்த கூற்றை, பாரதிய ஜனதா வைக்க கூற்றை வந்து நம்ம எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறத பாக்குறேன். அப்படி இன்கேஸ் எடுத்துக்கிறதா இருந்தா கிராஸ் ரூட்ல இன்னைக்கு முப்பத்தொன்னு தொகுதிக்கு கீழே போயிருக்கணும் வாட்டி இன்னைக்கு நாற்பது தொகுதிகளுக்கு பக்கத்துல ஒரு டஃப் ஃபைட்டை கொடுக்கறதுக்கு congress முயற்சி பண்ணியிருக்குங்கும் போது இதுல ஒரே ஒரு விதத்தை நம்ம வித்தியாசத்தை பார்க்கணும். கன்சால்டேட்டடா அமைங்கக்கூடிய அந்த ஜாட்டினுடைய ஓட்டு வங்கி இருவேறு தளங்கள்ல பிரிஞ்சிருக்குது. அது போக அங்க இருந்த பிஎஸ்பி போன்ற தலித்திய அமைப்புகளுடைய ஓட்டு வங்கிகளும் இரு சேரு அது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆப்போசிட்டா போக வேண்டியது, தலித் அமைப்புகளுக்கும் Congress உக்கும் சேர்ந்து போனது. அந்த கன்சால்டேட் ஆகாம பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஓட்டு வங்கிகள் கன்சால்டேட் ஆகாம அது இருவேறு தலித் அமைப்புகளுக்கும் சரி, ஈவன் அது Congress உக்கும் சரி ஸ்பிளிட் ஆகி போனதுதான் இன்றைக்கு congress தாண்டி ஒரு பத்து தொகுதிகள்ல வந்து லீடா bjp க்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்விங் ஓட் த்ரீ டூ
இல்ல, கைக்கு வந்த வெற்றியை congress தவற விட்டுட்டு, குறிப்பா rahulgandhi பிரச்சார, ஏன்னா அக்னிவீர் திட்டம், விவசாயிகள் போராட்டம், vineshphogat உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் பாஜகவுக்கு எதிராக இருக்கும் பொழுது congress அந்த இடத்துல எளிதாக வெற்றி பெறக்கூடிய சூழல் தான் இருந்துச்சு.
இல்ல somewhere they will go to that.
rahulgandhi ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் கொடுக்கல ஹரியானாவுக்கு, பிரச்சாரங்களும் ஒரு வீரியமாக இல்லை, கைக்கு வந்த வெற்றியை congress தவற விட்டுடுச்சு அப்படின்னு சொல்லி congress மீதான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்களே வெளியே இருந்து.
இல்ல இல்ல நம்ம அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூது முது பெரும் தலைவர்கள் Modi யாக இருக்கட்டும், திரு amitshah வா இருக்கட்டும், திரு ஜே பி நட்டாவா இருக்கட்டும், ராஜ்நாத் சிங்கா இருக்கட்டும், அவர்கள் அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக சென்று எலக்டோரல் கேம்பெயின் பண்ணாங்களான்னு கேட்டீங்கன்னா அதை விட தாண்டி rahulgandhi அவர்கள் பண்ணியிருக்கிறார். ஸோ அது வந்து ஒட்டுமொத்த மக்களையும் சென்று சந்திச்சிருக்கிறாருங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. நான் சொன்ன மாதிரி எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல அந்த swing percentage of vote three electoral margin of error வந்து ஒரு த்ரீ பர்சன்ட் இருக்கும். அப்படி இருக்கும்போது three to five percent of the vote share வந்து எங்க ஸ்விங் ஆகுறத பார்க்கணும். இங்க ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு, ஒரு பத்து வருஷம் உள்ள ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டை வந்து எடுக்கிறதுக்கு தவறி இருக்கா அப்படிங்கிறது ஃபுல் டேட்டாவும் ஃபைனலா வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஏன்னா எப்போ ஒரு முப்பத்தி ஒரு தொகுதியில இருந்து முப்பத்தி ஏழு டு நாற்பது தொகுதிகளை கூட அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல வாங்குதோ அப்போ வந்து நமக்கு வந்து அதை வந்து டெசிசிவா அங்க வந்து டிப்ளீட் ஆயிருக்கு, ஓட்டோடைய சதவீதங்கள் வந்து கீழே குறைஞ்சிருக்குது அப்படிங்கிறத நம்மளை எடுத்துக்கொள்ள முடியாது. ஸோ ஃபைனல் டிராயிங் போர்டுக்கு வரும்போது தான் அது congress அவர்களுடைய மேலிடங்கள் வந்து அதை எங்க அவர்கள் தவற விட்டார்கள், ஓட் ஷேரா மாறினது வந்து எப்படி சீட்டா கன்வெர்ட் ஆகல அப்படிங்கிறதுலாம் வந்து ஃபைனல் ஃபிகர்ஸ் அண்ட் டேலிஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் அதை நம்ம இப்போ it is too early. அதான் நான் சொன்ன மாதிரி நூறு ஓட்டுல இருந்து ஆயிரம் ஓட்டுக்குள்ள ஒரு பத்து பன்னெண்டு சீட்டு இருக்குது. அந்த பத்து பன்னெண்டு சீட்டு நாற்பத்தி ஆறு தொகுதியில இருக்க வேண்டிய இடத்துல நீங்க முப்பத்தி ஏழு தொகுதியில congress இருக்கும் போது பத்து பன்னெண்டு சீட்டு அதை இன்க்ரீஸ் பண்றதுக்குரிய வாய்ப்புகள் இப்போதைக்கு மணி பன்னெண்டு நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் போது அப்போ இன்னும் கிட்டத்தட்ட ஐந்து ஆறு மணி நேரங்கள் இருக்குது. அந்த அஞ்சு ஆறு மணி நேரத்துல அதனுடைய எக்ஸாக்ட் கவுண்டிங் ஆகும் போது அதனுடைய வாக்கு சதவீதங்கள் மாறலாம், கூடலாம், குறையலாம். அது வந்து கடைசி கட்டம் வரைக்கும் பார்த்துட்டு தான் நம்ம எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல ஃபைனல் டேலி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும்னு நினைக்கிறேன் நான். ஸோ அதுக்கு முன்னாடியே we don't want to jump to conclusion where Congress went wrong அப்படிங்கிறத பார்க்க வேணாம்னு நினைக்கிறேன் நான்.
இல்ல இந்த தேர்தல் முடிவுகள் வந்து ஒரு முக்கியமான முடிவாக பார்க்கப்படுது. ஏன்னா nda கூட்டணி வந்து ஒரு கூட்டணி ஆட்சி தான் நடக்கு, இந்தியா கூட்டணி ஒரு வலிமை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். குறிப்பாக மகாராஷ்டிரா தேர்தலில் இந்த தேர்தல் முடிவுகள் எதிரொலிக்கும் அப்படின்லாம் பரவலா பேசப்பட்டு வந்த சூழல்ல இந்த தேர்தல் முடிவுகள் இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய பின்னடைவா பார்க்கலாமா?
இது பின்னடைவே கிடையாது. நான் திருப்பி அதான் சொல்றேன். எப்பவுமே வந்து எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல ஒரு ஆட்சியில இருக்கிறவங்களோ ஆட்சியில இல்லாதவங்களோ எதிர்கட்சியா இருக்கிறவங்களோ போன தேர்தலில் இருந்து இந்த தேர்தலுக்கு என்ன நம்ம வாக்கு வங்கிகளை அதிகப்படுத்தி இருக்கிறோமா, ஓட் ஷேரை அதிகப்படுத்தி இருக்கோமா, இல்ல சீட்ஸ் அதிகப்படுத்தி இருக்கிறோமா, ஆட்சியில வந்திருக்கிறோமா, இவ்வளவுதான். மக்களினுடைய தன்னெழுச்சியான மூவ்மெண்ட், ஈவன் பல எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல மக்களுடைய சென்டிமெண்ட்ஸ் வேற மாதிரி இருக்கும், ஆனா ரிசல்ட்ஸ் வேற மாதிரி இருக்குங்கிற பட்சத்துல ஓட்டு போடுறதுக்கு உரிய அந்த மக்களினுடைய மென்டாலிட்டியை ஃபைனல் டேலி வர்ற வரைக்கும் நம்மளால கணிக்கவே முடியாது. அதனாலதான் எக்ஸிட் போல்ஸை வந்து நம்ம அவங்களோட சாம்பிள் சைஸும் சரி, அவங்களோட மெத்தடாலஜியும் சரி, அதை என்றைக்குமே மக்களினுடைய ஒரு ஒரு இவ்வளவு இப்பேற்பட்ட ஒரு டெமோக்ரஸில இவ்வளவு மக்கள் தொகை உள்ள ஒரு நாட்டுல அதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ண முடியாதே முடியாதுங்கிறதுக்கு நமக்கு அதுதான் திருப்பி திருப்பி சொல்றோம். அப்படி இருக்குங்கும் போது இப்ப நம்ம அதை congress ஐ வந்து இதனுடைய தாக்கம் வந்து மிச்ச அமை மிச்ச மாநில தேர்தலில் வரக்கூடிய மகாராஷ்டிரா தேர்தலில் வரக்கூடிய டெல்லி தேர்தலில் வரக்கூடிய ராஜஸ்தான் தேர்தல்கள் எதிர்பலி இது பிரதிபலிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு மாநிலத்தினுடைய ஒவ்வொரு சாராம்சங்கள் இருக்குது, அவர்களுடைய தேவைப்பாடுகள் இருக்குது, அவர்களுடைய ஜியாகிரபி இருக்குது, கல்ச்சர் இருக்கு, ட்ரெடிஷன் இருக்குது. அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய தேவைப்பாடுகளை கடந்த ஆட்சியாளர்கள் பூர்த்தி பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை பார்த்து தான் வந்து ஒவ்வொரு மாநிலத்தினுடைய தேர்தல் முடிவுகள் இருக்கும். ஆனா இந்தியா பிளாக்கினுடைய ஒரு கூட்டு முயற்சியை வந்து இந்த தேர்தலினுடைய முடிவுகள் பிரதிபலிக்குமா அடுத்த தேர்தல்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அதனுடைய ஒரு ஒரு விதமான ஒரு ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்றதுக்குரிய, இன்னும் ஸ்ட்ராங்கா பில்ட் பண்றதுக்குரிய ஒரு வாய்ப்பா இந்த தேர்தலை வந்து அவர்கள் பயன்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறத நம்மளுடைய பார்வை. ஏன் அப்படின்னா நாடாளுமன்றத்தின் சார்சோ பார் அப்படின்னு நானூறு தொகுதிகளுக்கு மிகாமல் நாங்க வெற்றி பெறுவோங்கிற ஒரு மமதையோட ஒரு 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 விதமான ஒரு இருமாப்பு கொள்கையோட மக்களினுடைய டெசிசிவா மேண்டேட்டை நாங்க பெற்றுவே தருவோம் அப்படிங்கிற ஒரு ஆணவத்தினுடைய வெளிப்பாடா போனதுக்கு அப்புறம் பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி மூணு தொகுதிகளை வெற்றி பெற்றவர்கள் இருநூத்தி நாற்பது தொகுதிகளாக குறைக்கப்பட்டார்கள். ஏன் அப்படின்னா மக்களை ஒரு முட்டாளாக்கக்கூடிய சார்சோ பார் அப்படிங்கிறது நானூறு தொகுதிகள் எங்களுக்கு வந்துருச்சுன்னு எலெக்ஷனுக்கு இறங்குறதுக்கு முன்னாடியே வந்து இருமாப்பு கொள்கையோட இறங்குறத மக்கள் ரசிக்க மாட்டாங்க என்னைக்குமே. அப்படி இருக்குங்கும் போது இருநூறு தொகுதி இருநூத்தி நாற்பது தொகுதின்னு அறுபது சீட்டை they have lost it இல்லையா? அப்போ இருநூத்தி முன்னூத்தி மூணு தொகுதியில இருநூத்தி நாற்பது தொகுதிகளா குறைஞ்சதுக்கு அப்புறமும் இன்றும் பாரதிய ஜனதா கட்சி வலிமையா இருக்குதுன்னு அவங்க நம்பிக்கிட்டு இருக்கலாம். ஆனா மக்களுடைய மனப்பான்மை, மக்களுடைய மனநிலைமையை வந்து இந்த இரண்டு தேர்தல்களை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஒரு ஒரு இடத்துல முப்பத்தொன்னுல இருந்து முப்பத்தி ஏழு நாற்பது தொகுதிக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இன்னொரு இடத்துல ஜம்மு காஷ்மீர்ல மிகப்பெரிய ஒரு டிசிசிவான மேண்டேட்டை காங்கிரசினுடைய தலைமையில் இயங்கக்கூடிய இந்திய கூட்டணிக்கு கொடுத்திருக்காங்கும் போது, இப்பவும் நான் பாக்குறேன் இந்திய கூட்டணி வந்து கடந்த பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை கம்பேர் பண்ணும்போது இந்த இரண்டு சட்டமன்ற தொகுதிகளிலும் மிகப்பெரிய ஒரு பூஸ்டை தான் வாங்கியிருக்கிறாங்க. இதனுடைய ரெப்பர்கஷன்ஸ், இதனுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜியை திருப்பி ரீவிசிட் பண்ணணுமா, அந்த நம்பர் கேமை வந்து இன்னும் மெருகேற்றணுமா, கூர்மைப்படுத்தணுமா, அட்டாக் ஆஃப் ஈவன்ஸ், அந்த ஈவன் எலெக்ஷன் கேம்பெயின்ஸ்ல வந்து இன்றும் கூர்மையான தாக்குதல்களை, கருத்து ரீதியான தாக்குதல்களை பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக எக்ஸ்போஸ் பண்ணணுமா மக்களிடத்துல அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராட்டஜிலாம் வந்து கூடிய விரைவில் இந்த ரெண்டு ரிசல்ட்டினுடைய ஃபைனல் ரிசல்ட்ஸ் வரும்போது they will go to the drawing board அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம்.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.